கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 31 வசனம் 16. நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி, நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் கிரியைக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்கிறார். நான் எவ்வளவு முயற்சி எடுக்கிறேன், என்னுடைய காரியங்களில் எல்லாம் நான் சரியாக தானே செய்கிறேன், ஆனாலும் நான் முயற்சி செய்கிற காரியங்களுக்கு தக்கதான பலன் எனக்கு கிடைக்கவில்லை என்று கவலையோடு அங்கலாய்ப்போடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு தான் வாக்கு கொடுக்கிறார். உன் கண்களில் இருந்து கண்ணீர் விழாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள். உன்னுடைய கிரியைக்கு தக்க பலனை நான் உனக்கு செய்வேன். உன்னுடைய கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். உன் கிரியைகளின் பலனை நிச்சயமாகவே தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் கிரியைகளுக்கு தக்க பலனை அவர் உங்களுக்கு தந்து நிறைவாய் ஆசீர்வதிப்பார். உன் கிரியைக்கு தக்க பலனுண்டு, இது கிருபையின் காலம் தள்ளாதே. எனக்காக நீ செய்த யாவையும் உனக்காக மிகுதியாய் தருவேனே. உன் கிரியைக்கு தக்க பலனுண்டு, இது கிருபையின் காலம் தள்ளாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.